எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது துளசியுடைய மகத்துவம். ஒரு உபகதை தாங்க இது. இந்த புராணங்கள்லாம் சொற்பொழிவு பண்ணுவாங்க இல்லையா, அதில் வந்து ஒரு உபகதை. ஒரு விவசாயிங்க, பாமர விவசாயி. அவர் தினம் தோட்டத்தில் போய் புல் இந்த மாதிரி மாடுக்கு வேணுங்கிற தீவனமெல்லாம் கட் பண்ணிட்டு வராரு, கொடுக்குறாரு. அது கூடவே தினமுமே துளசியை கட் எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணுறதுக்காக, கிருஷ்ண பரமாத்மாவுக்கு பூஜை பண்ணுறதுக்கு ஒரு ரொம்ப டிவோட்டி, ஒரு நல்ல டிவோட்டி இருக்காங்க. அந்த சன்னியாசிக்கிட்ட இவர் கொடுப்பார் தினமுமே. அப்போ என்ன ஆகுது, ஒரு தடவை இவர் காட்டிலேருந்து இந்த புல் எடுத்துகிட்டு வரும்போது புல் கூடவே ஒரு கருநாகமும் வந்துடுது. அது ஆக்சுவலாக ராகு பகவான் இவரை தீண்டணும், அதாவது இவருடைய ஆயுசு முடிய போகுது, இவரை தீண்டணுங்கிறதுக்காக அந்த கருநாகம் வருது. இந்த விவசாயிக்கு இது தெரியாது. இந்த விவசாயி எப்போ மாதிரி அந்த புல் கட்டிருந்து எடுத்து அந்த துளசியை எடுத்து அவருக்கு கொடுக்குறாரு இந்த பூஜை பண்ணுறதுக்கு. அவருக்கு தெரியுது ராகு வர்றாங்க, ராகுவோடைய அந்த பின்னாடி இருக்கிற அந்த நிழல் தெரியுது. அப்போது அந்த சன்னியாசி கேட்குறார், ஏன் என்ன ஏன் இவரை பின்தொடர்ந்து வர நீ ராகு பகவான் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ராகு பகவான் என்ன சொல்கிறார், இவருக்கு வந்து இவரை நான் தீண்டி இவரை நான் எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் நின்றுட்டுருக்கேன் இவரோட ஆத்மாவை அப்படிங்கிறார். அப்போது அவர் ஒரு நல்ல பக்தர், அவரை வந்து நீ அவரை நான் காப்பாற்றணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறார். அதுக்கு அந்த ராகு சொல்கிறார், நீங்கள் இவ்வளோ நாள் பூஜை பண்ணி இவ்வளோ நாள் உங்களுடைய அந்த பாவம் புண்ணியம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த புண்ணிய பலனை ஃபுல்லாக நீங்கள் அவருக்கு கொடுத்தீங்கன்னா அவரை நான் தீண்டாமல் விட்டுறேன், அப்போ நீங்கள் பண்ண புண்ணிய பலன் ஃபுல்லாக அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த புண்ணியாத்மா அந்த பெரியவரும் சரி, நான் இத்தனை நாள் பண் பண்ணின அந்த புண்ணிய கர்மங்கள் ஃபுல்லாக நான் அவருக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் அவரை தீண்டாதீங்க அப்படின்ட்டு ராகு பகவான் கிட்ட சொன்னதாகவும், ராகு பகவான் இந்த இந்த புண்ணிய பலன் இந்த விவசாயிக்கு நிறைய வந்ததுனால அவரை தீண்டாம, அவர் அந்த பாம்பு தீண்டாம ராகு பகவான் போனதாகவும், அந்த துளசி அப்படிங்கிறது அந்த துளசியோட மகத்துவத்துக்காகவே இந்த ஒரு கதை பிறந்ததுன்னு சொல்றாங்க. துளசியை வந்து நம்ம அவ்வளோ ஒரு புண்ணிய இதுவாக நம்ம வீட்டில் வளர்த்துறோம் இல்லைங்களா. அதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிற இடத்துல துளசி வளராதுன்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் துளசி வச்சு பார்க்குறோம், துளசி நல்லா வளர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிற வீட்டில் துளசி வரவே வராதுங்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலைங்க. ஆனால் இப்படியும் ஒரு சொல்லு இருக்குங்க நம்ம ஹிந்து தர்ம சாஸ்திரத்தில். அப்போது துளசியுடைய மகிமைக்காக தான் இந்த கதைங்க. நம்மளும் துளசியை நம்ம தினம் அதாவது அது நம்ம சுத்தபத்தமாக நம்ம இருக்கிறப்ப அந்த துளசி இலையை பறிக்கிறதும் சாமிக்கு வைக்கிறதும் இது ரொம்ப நல்ல ஒரு நமக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் தரும். தினமுமே ஒரு துளசி இலையை சாப்பிட்றது கூட ரொம்ப நல்லதுங்கிறாங்க நம்மளுடைய உடம்பு சார்ந்த விஷயத்துக்கு. ஓகேங்க, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Okay, bye.